இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சாரதி இல்லாமல் இயங்கும் கார்கள் மனிதர்கள் இயக்கும் கார்களை விட பாதுகாப்பானவை, சுவிஸ் ஆய்வில் தெரிவிப்பு. பனிப்பொழிவு காரணமாக கோத்தார்ட்டில் போக்குவரத்தை நிறுத்திய போலீசார். ஆம்ஸ்டெக் மற்றும் கோதார்ட் சுரங்கப்பாதை போக்குவரத்துக்கு இடைநிறுத்தம். சுவிஸ் விமான சேவை சூரிச் விமான நிலைய நிர்வாகம் தொடர்பில் அதிருப்தி. பயணிகளின் குற்றச்சாட்டுகள் விமான சேவை நிறுவனம் மீது சுமத்தப்படுவதாக தெரிவிப்பு. ஜெர்மனியில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பில் சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி வயோலா ஹம்ஹார்ட் கவலை வெளியிட்டுள்ளார். செயின்ட் கேலனில் உள்ள நூறு ஆண்டுகள் பழமையான விடுதி தீ விபத்தில் முற்றிலுமாக அழிந்த சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரீகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
கூகுளின் தானாக இயங்கும் கார்கள் என அழைக்கப்படும் வெய்மோ கார்கள் மனிதர்களால் இயக்கப்படும் கார்களை விட பாதுகாப்பானவை என சுவிஸ் ஆய்வு ஒன்று தெரிவித்துள்ளது. சுவிஸ் ரே நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வில் மனிதர்களால் இயக்கப்படும் கார்களை விடவும் பிற சாரதி இல்லாமல் இயங்கும் கார்களை விடவும் பாதுகாப்பானவை என தெரிவித்துள்ளன. இருபத்தைந்து மில்லியன் மைல்கள் பயணித்த பின்னும் வெய்மோ கார்களால் மனிதர்கள் இயக்கும் கார்களை விட குறைவான மோதல்களே ஏற்பட்டுள்ளன என ஆய்வின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. மேலும் சுவிஸ் ரே நிறுவனம் ஒரு காப்பீட்டு நிறுவனமாகும். காப்பீடு கோரல்கள் முதலான தரவுகளின் அடிப்படையில் இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கிடையில் வேமோ கார்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது போல சாரதி இல்லாமல் இயங்கும் வேமோ கார் ஒன்று திடீரென சாலையில் கீழே விழும் ஒருவர் மீது மோதாமல் எப்படி திறமையாக தவிர்த்து விலகிச் செல்கிறது என்பதை காட்டும் வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கனமழையுடன் கூடிய கடுமையான பனிப்பொழிவு காரணமாக சுவிட்சர்லாந்தின் கோத்தார்ட்டில் இடையூறு ஏற்பட்டுள்ளது. ஊரி கண்டோனல் போலீசார் ஆம்ஸ்டெக் மற்றும் கோத்தார்ட் சாலை சுரங்கப்பாதையின் இடையே போக்குவரத்தை தற்காலிகமாக நிறுத்தினர். பனி அகற்றும் வாகனங்கள் தடையின்றி செயல்படுவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சமூக ஊடக தளம் எக்ஸில் சுவிட்சர்லாந்தின் டூரிங் கிளப் இது தொடர்பான தகவல்களை உறுதிப்படுத்தியது. மேலும் வானிலை கணிப்புகள் மத்திய ஆல்ப்ஸ் பகுதியில் அடுத்த எழுபத்தைந்து மணி நேரத்தில் நூற்று இருபத்து ஐந்து சென்டிமீட்டர் வரை பனி பொழியும் என எச்சரித்துள்ளனர். குளிரான நிலை மற்றும் பனிப்பொழிவு காரணமாக தாழ்வான பகுதிகள் மற்றும் பள்ளத்தாக்குகளில் கூட குளிர்கால அவசர நிலை உருவாகலாம். அத்துடன் மத்திய அரசின் இயற்கை அபாயங்கள் போர்டல் பனிச்சரிவு மற்றும் சாலைகள் வழியாக ஏற்படக்கூடிய அபாயங்களுடன் தொடர்புடைய பகுதிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஞாயிறு முதல் செவ்வாய்க்கு இடையே இந்த அபாய நிலை மேலும் தீவிரமாக கூடும் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் விமான நிலைய நிர்வாகத்தின் செயல்பாடுகள் குறித்து சுவிஸ் விமான சேவை அதிருப்தி வெளிப்படுத்தியுள்ளது. விமானப் பயணிகளின் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தங்களது நிறுவனத்தின் மீதே சுமத்தப்படுவது குறித்து விமான சேவை கவலை தெரிவித்துள்ளது. காலதாமதமான விமான சேவைகளுக்கான குற்றச்சாட்டுகளை தாங்கள் ஏற்றுக்கொள்ள தயார் என சுவிஸ் விமான சேவை தெரிவித்திருந்தாலும், பயணப் பொதிகள் தொலைதல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பிரச்சினைகளுக்கு சூரிச் விமான நிலைய நிர்வாகமே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் குறித்து சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி வயோலா ஹம்ஹார்ட் தனது ஆழ்ந்த வருத்தத்தை வெளிப்படுத்தியுள்ளார். சமூக ஊடக தளமான எக்ஸில் அவர் வெளியிட்ட பதிவில் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்காகவும் காயமடைந்தவர்களுக்காகவும் தனது பிரார்த்தனைகளை தெரிவித்துள்ளார். கிறிஸ்துமஸ் சந்தையில் மக்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட இந்த கொடூர தாக்குதலில் தற்போது வரை ஐந்து பேர் உயிரிழந்ததுடன் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். தாக்குதல் நடந்தபோது சந்தையில் பொதுமக்கள் கொள்வனவில் ஈடுபட்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தாக்குதலை மேற்கொண்ட நபர் தற்போதைய நிலையில் போலீசாரின் கட்டுப்பாட்டில் உள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. ரோர்ஷாக் எஸ்ஜியில் அமைந்துள்ள கான்ஸ்டன்ஸ் ஏரியின் நூறு ஆண்டுகள் பழமையான விடுதி தீக்கிரையாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் இந்த வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்கில் கட்டப்பட்டதாகும். செயின்ட் கேலன் போலீசாரின் தகவலின்படி அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் தீயணைப்புப் பணிக்கான அழைப்பு கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புக் குழு கட்டிடம் முற்றிலுமாக தீப்பிடித்து எரிந்திருந்ததை கண்டனர். அதிர்ஷ்டவசமாக காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு சாட்சிகளை விசாரித்து வருகின்றனர். ரோர்ஷாக் விடுதி வசந்த மற்றும் கோடை காலங்களில் சுற்றுலா பயணிகளால் அதிகம் பார்வையிடப்படும் முக்கிய இடமாக விளங்கியது. ஆனால் இந்த துயரமான சம்பவத்தால் கட்டிடம் முற்றிலும் சேதமடைந்து அதை மீண்டும் உருவாக்க முடியாத நிலைக்கு சென்றுவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.